அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பு தொடர்பான சில சந்தேகங்கள் பலருக்கு இருக்கின்றன. அந்த வகையில் நோன்பு என்பது புத்தி சுவாதீனமுள்ள குறிப்பிட்ட வயதிலிருந்து முஸ்லிம் அனைவருக்கும் கடமையாகின்றது. அதே நேரம் வல்ல அல்லாஹ் யாவற்றையும் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான். அவன் மக்களுக்கு எதனையும் கஷ்டப்படுத்த விரும்புவதில்லை. அல்லாஹ் மிகவும் இரக்கமுடையவன். எனவே அனைத்திலும் சில சலுகைகளை அல்லாஹ் மக்களுக்கு வழங்கியிருக்கின்றான். அந்த வகையில் நோன்பு பிடிக்க கடமையானவர்கள் இவர்களுக்கு சில விதிவிலக்குகள் இருக்கின்றன. சில காரணங்களுக்காக அல்லாஹ் அவர்களுக்கு நோன்பை கடமையாக்கவில்லை. அவ்வாறான விடயங்களை நாங்கள் சற்று கவனிப்போம். உதாரணமாக வயோதிபர்கள், நன்கு வயதடைந்தவர்கள், நோயாளிகள், தொடர்ந்த நோயாளியாக இருக்கின்றவர்கள், அதோடு வயதும் அடைந்து நோயாளியாகவும் இருக்கின்றவர்கள், இவர்களுக்கு நோன்பு பிடிக்க முடியாது. அதனை திருப்பி கலா செய்து கொள்ளவும் முடியாது, அதாவது திருப்பி மீட்டிக் கொள்ள முடியாது என்ற காரணத்திற்காக இவ்வாறான சிலருக்கு நோன்பு பிடிப்பது கடமை இல்லை. ஆனால் அதற்கான பரிகாரம் இருக்கின்றது. ஃபித்யா கொடுக்க வேண்டும். அதாவது ஃபித்யா என்பது
ஒரு நோன்பிற்கு
ஒரு நாளைக்கான ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும். உதாரணமாக ரமலான் மாதம் முழுமையாக நோன்பு பிடிக்க முடியாதவர்களாக இருந்தால் 29 அல்லது 30 நோன்புகள் வருகின்றன என்று வைத்துக் கொள்வோம். 29 ஏழைகள், 30 ஏழைகளுக்கு ஒரு நாளைக்கான உணவு கொடுக்க வேண்டும். அது தனித்தனியாக 29 பேரோ 30 பேரோ தெரிவு செய்து கொடுக்க முடியும். ஒரு 3 அல்லது 4 குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் அதில் 30 பேர் அடங்குவார்கள். அவ்வாறு அவர்களுக்கான ஒரு நாளைக்குரிய சாப்பாட்டை கொடுக்க வேண்டும். சமைத்து சாப்பாட்டாக கொடுப்பது சிறந்தது. சந்தர்ப்ப சூழ்நிலை கஷ்டமாக இருந்தால் அவர்களுக்கான சாப்பாட்டுக்கான பொருட்கள், அதாவது அரிசி, அதற்கான கறிகள், தேங்காய் போன்று பல தேவைப்படும். அதனை வாங்கி கொடுக்கலாம். இது திருப்பி கலா செய்ய முடியாதவர்களுக்கான ஃபித்யா கொடுக்கும் ஒழுங்கு. சில போது வைத்திய ஆலோசனை கொடுப்பார்கள், நீங்கள் நோன்பு நோக்க கூடாது என்று. அவ்வாறு வைத்திய ஆலோசனை உங்கள் உடம்புக்கு அல்லது உங்கள் உயிருக்கு ஆபத்து வரும் என்று இருந்து அவர்களுக்கு நோன்பு நோக்க கூடாது என்றிருந்தாலும் அவர்களுக்கு ஃபித்யா கொடுக்க வேண்டும். இது கடமை, வாஜிப். அதே போல் மகப்பேறு, அவர்களுக்கும் வைத்திய ஆலோசனைப்படி சில பேர் அனைத்து நோன்பையும் பிடிப்பார்கள். சில பேருக்கு சில உடல் அசௌகரியங்கள், அதாவது தாய்க்கு பிள்ளைக்கு பாதிப்பு ஏற்படும் என்று இருந்தால் வைத்திய ஆலோசனையின்படி அவர்கள் நோன்பு பிடிக்கக்கூடாது என்றிருந்தால் அதாவது பாலூட்டும் தாய்மாருக்கும் பிள்ளை பலவீனம் அடையும் போன்ற பல காரணங்களுக்காக நோன்பு பிடிக்கக்கூடாது என்றிருந்தால் அவர்கள் ஆரோக்கியம் அடைந்ததும் அவர்கள் நோன்பை கலா செய்து கொள்ள வேண்டும். ஃபித்யா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர் நினைக்கிறார்கள் இவர்களும் கலா நோன்பு நோற்று ஃபித்யாவும் கொடுக்க வேண்டும் என்று. அவ்வாறு இல்லை. கலா நோன்பை நோற்றால் மட்டும் போதுமானது. அதாவது திருப்பி கலா செய்யவே முடியாத உடல்நிலை இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஃபித்யா கடமையாகிறது. அடுத்தபடியாக சாதாரண நோயாளிகள் அவர்களுக்கு அந்த குறிப்பிட்ட நாள் நோன்பு பிடித்துக் கொள்ள முடியாமல் இருந்திருக்கலாம். அவர்கள் கட்டாயமாக அவர்கள் ஆரோக்கியம் அடைந்ததும் கலா நோன்பு பிடித்துக் கொள்ள வேண்டும். அது அனைவருக்கும் தெரிந்த விடயம். பிரயாணிகள் அவர்களுக்கும் பிரயாணம் கஷ்டமாக இருக்கும் பொழுது அவர்களுக்கும் நோன்பை குறிப்பிட்ட நாளில் விட்டுவிட்டு வேறொரு நாளில் அவர்களுக்கு கலா செய்து கொள்ள முடியும். அதாவது இது ரமலான் மாதத்தில் விடுபடும் கடமையான நோன்புகளுக்கான பரிகாரம். நாங்கள் இப்போது சஹபான் மாதத்தில் இருக்கின்றோம். சஹபான் மாதத்தில் பிடிப்பது அது சுன்னத்தான நோன்பு. பிடிப்பது சிறந்தது. பிடிக்க முடியாதவர்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.